சமீபத்தில் தம்பிகளின் இனமான அண்ணன் சீமான் அவர்கள் பேசினது தான் பேசு பொருளாக இருக்கு. பொது இடமாகட்டும் பத்திரிகையாளர் சந்திப்பாகட்டும் எங்கே பார்த்தாலும் வழக்கமாகவே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிற சீமான் அவர்கள் நேற்று பொது மேடைன்னு கூட பார்க்காம போலீஸை பற்றி ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் இங்கே சொல்லி கூட காட்ட முடியாத வார்த்தைகள். இப்போ அண்ணன் ஆற்றிய அந்த பொன்மொழி உரையை பாருங்க. இதை பார்த்துட்டு தான் அண்ணன் எல்லாம் வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க.
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை பேசினாதான் இருக்கும். ஒரு எடுத்தோன்னா பாரு, அதெல்லாம் சேட் தானே. எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலையை பாரு. உட்கார்ந்து நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றது, எஸ்பி ஏசி டிசிஆர் எல்லாம் எதுக்கு? சீமா யார்கிட்ட என்ன பேசுறான், எங்க எச்சியை துப்புறான், எங்க இறங்கி ஓரத்துல நின்னு ஒண்ணு கடிக்கிறான், உன் வேலை அது.
இது போலீஸை பற்றி இப்படி ஒன்றுனா அடுத்து இன்னொன்று இருக்கு.
திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்னு இந்த இந்த எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? இது என் கட்சி பிரச்சனை.
ஆக இதையெல்லாம் வச்சு ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தன்னுடைய பர்சனல் கோபத்தை தீர்த்துக்கிறதுக்காகவே ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு கூட்டி அங்கே அந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கத்தை பற்றி எதுவுமே பேசாமல் தன்னுடைய வன்மத்தை மட்டுமே கொச்சையான வார்த்தைகளை கக்கியிருக்காரு சீமான். சுற்றி அவ்வளவு மக்கள் இருக்காங்களேன்னு ஒரு கவனம் இல்லாமல், பெண்கள் குழந்தைகள் இருக்காங்களே அப்படின்னு ஒரு பொறுப்பு இல்லாமல் இப்படி முகம் சுளிக்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சு தான் பலருக்கும் பெருத்த கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு. காவல்துறையை இழிவா பேசின சீமானை கைது செய்யணும் அப்படின்னு கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இதற்கிடையில இவருடைய பேச்சை கேட்டுட்டு கொதிச்சு போன திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் இது போன்ற தரைக்குறைவான பேச்சை தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் தளத்திலையும் பதிவிட்டிருக்கிறாரு. மேலும் varunkumar ips விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதாவது இந்த மேடையில சீமான் போலீஸை பத்தி பேசுனதுக்காக தான் வருண் ஐபிஎஸ் அவர்கள் ரெண்டு கோடி நஷ்ட ஈடு கேட்டு பொது இடத்துல மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி லாயர் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறதா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் செய்திகள் பரப்பப்படுது. ஆனா உண்மை அது கிடையாது அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்கு. இதோட பின்னணியை பத்தி பார்க்கும்போது இந்த ரெண்டு கோடி கேட்டு அனுப்பிய லாயர் நோட்டீஸ்ன்றது வருண் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சீமானுக்கு அனுப்பியிருக்கிறாரு. அதை எதை ஒட்டினா saattai duraimurugan அவரோட கைதை ஒட்டி இந்த வழக்கு தொடர்பாக பேசின சீமான் அவர்கள் வருண் ஐபிஎஸ் தான் எங்களை டார்கெட் பண்ணி கைது பண்றாரு, குண்டாஸ் அவர் தான் போட்டாரு, அவருடைய பிறப்பின் அடிப்படையிலேயே அவருக்கு சில குணாதிசயங்கள் இருக்குது, அதை வச்சு இடைநிலை சாதிகளை சேர்ந்தவர்களையும் பட்டியலின சாதிகளை சேர்ந்தவர்களையும் பழி வாங்குறாரு அப்படின்னு வருண் ஐபிஎஸ் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாரு. சோ இதை மறுக்கிற வகையில தான் தன் மேல அவதூறு பரப்புறாரு அப்படின்னு சொல்லி வருண் ஐபிஎஸ் அவர்கள் அப்பவே நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. ஆனா இங்க பிரச்சனை எங்க வந்துச்சுன்னா சீமான் அவர்கள் இப்படிலாம் பேசுறாரு, இதையெல்லாம் தமிழ் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஸ்பீச்சை மேற்கோள் காட்டி போட்டார் இல்லையா, அந்த ட்வீட்டோட கமெண்ட்ல நான் ஏற்கனவே அதாவது நான் ஏற்கனவே லாயர் நோட்டீஸ்லாம் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அந்த ஏற்கனவே அனுப்பிய நோட்டீஸ் தான் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அனுப்பிய நோட்டீஸ். அதை தான் நாம இப்போ இங்க தெளிவுபடுத்திக்க வேண்டிய விஷயமா இருக்குது. சோ இந்த ட்வீட்டுக்கு கீழே அந்த ரிப்ளை போட்டதுனால அங்கதான் குழம்பி இருக்கிறாங்க. இதை ஒட்டி இன்னொரு பேச்சும் இருக்குது. அதாவது வருண் ஐபிஎஸ் அவர்கள் அவதூறு வழக்கு போட்டார் இல்லையா, சோ அதனாலதான் அவருடைய பேரே பயன்படுத்துறதுக்கு தைரியம் இல்லாம இப்படி பொத்தாம் பொதுவா போலீஸ்காரர்கள் மேல வன்மத்தை கக்கியிருக்கிறாரு சீமான் அவர்கள். ஆக ஏற்கனவே அவதூறு மற்றும் மான நஷ்ட கேஸ் இருக்குது. இப்போ இந்த மேடையில பேசிய பேச்சுக்காக இன்னும் பல வழக்குகள் பாயலாம் அப்படின்னு சொல்லி தான் பேச்சுக்கள் போயிட்டு இருக்குது. சோ இதை பார்த்துட்டு தான் சீமான் அவர்கள் பெருசா மாட்டிருக்கிறாரு, அதுக்கான பலனை அவர் சீக்கிரமா அனுபவிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே varunkumar ips சொல்ற மாதிரி இந்த மாதிரி பேச்சை தமிழ்நாடு மக்கள் ஏத்துக்கவே மாட்டாங்க. அதுவும் ஒரு தலைவர் பேசுறாருன்னா பொதுமக்கள் மத்தியில கோபத்தை தான் உண்டு பண்ணும். ஒரு தலைவன்னா நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லி மக்களை நல்வழிப்படுத்தணும், தன்னை பின்தொடர்ந்து வருபவர்களுக்கு நல்ல அரசியல் எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கணும். ஆனா இதையெல்லாம் பண்ணாம இது மாதிரி அருவருப்பான வார்த்தைகளை மட்டும் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு அண்ணன் அவர்கள். இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அந்த வீடியோலயே பார்த்திருக்க முடியும், இவர் இப்படி கொச்சையா பேசுறதை கேட்டுட்டு மக்கள் கை வேற தட்டுறாங்க. அதுதான் இன்னும் ஆபத்தா பார்க்கப்படுது. அவர் பேசுறது ஒரு படி கொடுமைனா அதை கேட்டுட்டு அவருடைய ஃபாலோவர்ஸ் கை தட்டுறதுன்றது அதை விட கொடுமையானது. நல்ல விஷயங்களை பார்த்து பழகிக்குவாங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்காம நான் என்ன வேணாலும் பேசுவேன், எப்படி வேணாலும் பேசுவேன், அதை கேட்டுட்டே நீங்க விசில் அடிச்சு கை தட்டணும் அப்படிங்கிற வெறுப்பு மிக்க மனிதர்களா மாத்தி வச்சிருக்கிறார் அண்ணா அவர்கள். அந்த கூட்டத்துல அவ்வளவு பெண்கள் இருந்தாங்க, மேடையிலயும் அவ்வளவு பெண்கள் வந்து பேசிட்டு போனாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்றதுக்கு அவர் எந்த இடத்துலயும் கூச்சமே படல, டைரக்டா அடிச்சு விடுறாரு. அதை கேட்டு இவங்களும் கை தட்டுறாங்க. ஆக எது பேசினாலும் இவங்க கைத்தட்டி ஆதரிக்கிறாங்க இல்லையா, இதுதான் சீமான் அவர்களுக்கு இன்னும் பலத்தை கொடுக்குது. நம்ம எப்படி வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்குது. தம்பிகள் ஒரு பக்கம் இப்படி பாதிக்கப்படுறாங்கன்னா கட்சியில இருக்கிறவங்களே சீமானால் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதுக்கான சிறிய உதாரணம் தான் இப்போ சமீபத்துல காளியம்மாள் அவர்களை பத்தி பிசிறு அப்படின்னு பேசின விஷயமாகட்டும், இல்ல அதை தொடர்ந்து பல ஆடியோக்கள் வெளியாகி அதுல தரைக்குறைவா பேசுறதாகட்டும், அது எல்லாமே சீமான் இந்த கட்சியை எப்படி பாக்குறாரு, இந்த கட்சியை நம்பி வந்த தொண்டர்களை எப்படி பாக்குறாரு அப்படிங்கறதான் குறிக்குது. அடுத்து காளியம்மாவை நாங்க பிசிறும்போம் உசுரும்போம், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஒரு அசிங்கமான டோன்ல பேசுறாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு தான் நீங்க கட்சிக்குள்ள என்ன வேணாலும் பேசிக்காங்கப்பா, உங்களுக்கு அது உரிமை இருக்குது, இன்னைக்கு நீங்க எவ்வளவு வேணாலும் கெட்ட வார்த்தையில பேசிக்குவீங்க, நாளைக்கு கூட வெக்கமே இல்லாம ஒண்ணு கூடுவீங்க. ஆனா ஒரு கட்சியை நம்பி வந்த ஒரு மக்கள் மத்தியில கொஞ்சம் பிரபலமா இருக்கிற ஒரு பெண் நிர்வாகியா இருக்கிற காளியம்மாள் அவர்களை இப்படி பேசுனது ரொம்ப குற்றமானது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதையுமே கலாய்க்கிற வகையில இப்ப மட்டும் என்ன காளியம்மாள் மேல அக்கறை வந்துச்சு, அவ்வளவு அக்கறை இருந்தா தேர்தலை ஜெயிக்க வைக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இந்த பேச்செல்லாம் பார்க்கும்போது தான் சீமான் அண்ணனுக்கு சுத்தமா அரசியல் அறிவுன்றதே கிடையாது அப்படிங்கிறது புலப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் காளியம்மாள் அவர்கள் ஒரு பாதிக்கப்பட்ட பெண், நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அந்த கட்சிக்காக அவ்வளவு பேசியிருக்கிறாங்க, அந்த கட்சிக்காக உழைச்சிருக்கிறாங்க, தேர்தலில் நின்று களத்துல பேசியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் உதாசீனப்படுத்துற மாதிரி அவங்க எல்லாம் பிசுறு அப்படின்னு பேசுற அளவுக்கு தான் ஒரு கட்சியோட தலைவர் இருக்காருன்னா அப்போ அந்த தலைவர்களுக்கு தொண்டர்கள் மேல என்ன அக்கறை இருக்கு, என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதை கேள்வி கேட்கன்ற வகையில நீங்க வேணா ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியது தானே, இப்ப மட்டும் என்ன புதுசா பாசம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை திசை திருப்புறாரு. இப்ப வரைக்குமே சீமான் அவர்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக நாம் தமிழர் கட்சியினை சேர்ந்தவங்க எல்லாமே அந்த ஆடியோ எப்படி வெளியாச்சு, எந்த வகையில வெளியாச்சு அப்படின்னு தான் பேசுறாங்களே தவிர அந்த ஆடியோவில் யார் யாரையெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில அண்ணன் பேசியிருக்கிறாரு, யார் யாருக்கெல்லாம் அவமதிப்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. குறிப்பா கட்சிக்குள்ள இருக்கிறவங்க ரெக்கார்ட் பண்ணாம இந்த ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் வெளியவே வராது. அப்போ இந்த கட்சிக்குள்ளேயே பிரச்சனை இருக்குன்ற போது இதை வெளியிட்டதே போலீஸ் தான் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரர்களை அருவருப்பான மொழியில பேசிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டு தம்பிகளும் கை தட்டிட்டு இருக்காங்க. இது என்ன வகையான நோய் அப்படின்னு அண்ணனுக்கும் தெரியல, தொண்டர்களுக்கும் தெரியல. அது தெரியாதனால தான் இப்படி எல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு பெஸ்ட் உதாரணமா இன்னைக்கு ஒரு போஸ்ட் கண்ணில் பட்டுச்சு. அந்த போஸ்ட்டை போட்டது யார் தெரியுமா? அண்ணனின் இனமான தம்பியான idumbavanam karthik அவர்கள். அதாவது varunkumar ips அவர்கள் தமிழ்நாடு மக்கள் இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் ஏத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சீமானை பத்தி பதிவிட்டு இருந்தார் இல்லையா, அதை மேற்கோள் காட்டி யாருன்னு பேரையே சொல்லலையே, நீங்க ஏன் சார் இவ்வளவு ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொல்லி idumbavanam karthik பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆக யாருன்னு பேர் சொல்லி இப்படி கொச்சையா திட்டினாதான் யாராவது ரியாக்ட் பண்ணணுமா? அங்க இவர் அண்ணன் ஒட்டுமொத்த போலீஸுமே நான் தகாத வார்த்தையை தான் பேசி வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இதை பத்தி எல்லாம் பேசாம நீங்க ஏன் சார் இதை பத்தி எல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி கூலா கேள்வி எழுப்பிட்டு இருக்காரு. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல ஒரு தலைவர் இப்படி பொது வெளியில இவ்வளவு அராஜகமா அருவருப்பான வார்த்தையை பேசி யாருமே பார்த்திருக்க முடியாது. அதுவும் நான் இப்படிதான் பேசுவேன், என்ன வேணா நீங்க கைது பண்ணிக்கோ, உங்களுக்கு தில்லு இருக்குதா அப்படிங்கிறத அதுவும் ஒரு சாகசமா பண்ணி தம்பிகள் மத்தியில கைத்தட்டுகள் வாங்கிட்டு இருக்காரு. இந்த கைத்தட்டல்கள் எல்லாம் ஒரு போதையை தான் கொடுக்குமே தவிர அது ஒரு நாள் அவரை எங்க கொண்டு போய் நிறுத்துன்றது அவருக்கே வெளிச்சம். இதே கைத்தட்டல் இந்த தம்பிகளை எங்க கொண்டு போய் நிறுத்துது அப்படிங்கிறது அண்ணன் கையில தான் இருக்குது. ஆனா இன்ன வரைக்கும் சீமான் அப்படி பேசுனதை தம்பிகள் எல்லாமே பெருமையா தான் நினைச்சிட்டு இருக்காங்க. மத்தவங்களா இருந்தா அண்ணன் இப்படி பேசல, ஏதோ ஒரு தப்பி தவறி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி முட்டு கொடுக்க பாப்பாங்க. ஆனா அந்த பிரச்சனையெல்லாம் தம்பிகள்கிட்ட இல்ல. நாங்க இப்படிதான்ப்பா பேசணும், நாங்க ஜெயிலுக்கு போக தயார் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் வாக்கு மூலம் சோசியல் மீடியா மூலமா கொடுத்துட்டு இருக்காங்க. இடிப்பாறை இல்ல ஏமரா மன்னன் அப்படின்ற ஃபேமஸான திருக்குறள் ஒண்ணு இருக்குது. அது முழுக்க முழுக்க சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். பாம்பு தன்முட்டியை தானே விழுங்குற மாதிரி தம்பிகளோட உணர்வுகளையும் தம்பிகளோட அறிவையும் சீமான் அவர்கள் விழுங்கிக்கிட்டே இருக்காரு. இந்த உண்மை கூடிய சீக்கிரம் வெளியே வரத்தான் போகுது.